Surroundings here. It's your unified teach. Let's go to the lesson. Sixth standard science chapter four: The Living World of Plants. Unit four: The Living World of Plants. Points to remember. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon. For notification. Points to நோட்டிபிகேஷன் த plant பாடி of flowering plant கன்சிஸ்ட் of டூ மெயின் பார்ட்ஸ் தே ஆர் ஒன் ரூட் சிஸ்டம் two ஷூட் சிஸ்டம் மாணவர்களே பூக்கும் தாவரங்களில் இரு முக்கிய தொகுப்புகள் உள்ளன அவை ஒன்று வேர்தொகுப்பு இரண்டு தண்டு தொகுப்பு ரூட் பிக்ஸ் த பிளான்ஸ் டு தி சாயில் ரூட்ஸ் அப்சர்வ் வாட்டர் அண்ட் மினரல்ஸ் ஃப்ரம் த சாயில் வேர் தாவரத்தை மண்ணில் நிலைநிறுத்த செய்கிறது வேறானது மண்ணிலிருந்து நீரையும் கனிம உப்புகளையும் உறிஞ்சுகிறது ஸ்டெம் is the ascending பார்ட்ஸ் of தி plant ஆக்சிஸ் இட் ஹாஸ் நோட்ஸ் and internodes. அதாவது தண்டானது தாவரத்தின் மைய அச்சின் மேல் நோக்கி வளரும் பகுதிகளாகும் இதில் கணு கணுவிடை பகுதி காணப்படுகின்றன லீவ்ஸ் பெர்ஃபார்ம் த்ரீ மேஜர் such சச்சஸ் ஒன் போட்டோசிந்தசிஸ் டூ ரெஸ்பிரேஷன் த்ரீ டிரான்ஸ்பிரேஷன் இலைகளின் மூன்று முக்கிய பணிகள் ஒன்று ஒளி சேர்க்கை இரண்டு சுவாசம் மூன்று நீராவி போக்கு த சரவுண்டிங்ஸ் வேர் பிளான்ட் லிவ் இஸ் கால்ட் தயர் ஹேபிடேட் மேஜர் ஹேபிடேட்ஸ் ஆர் ஒன் ஆக்வாட்டிக் habitat டூ டெரஸ்டியல் habitat மாணவர்களே தாவரங்கள் வாழும் சுற்றுப்புறம் அதன் வாழிடமாகும் இரண்டு வகையான வாழிடங்கள் உள்ளன அவை ஒன்று நீர் வாழ்வன இரண்டு நில வாழ்வன அடாப்டேஷன்ஸ் ஸ்பெஷல் features இன் பிளான்ஸ் விச் ஹெல்ப் them டு சர்வைவ் இன் தயர் habitat. தாவரங்களின் தகவமைவுகள் ஒரு தாவரம் அதன் வாழிடத்தில் வாழ்வதற்கு பயன்படக்கூடிய சிறப்பம்சங்கள் தகவமைவுகள் எனப்படும் டென்டில் இஸ் எ கிளைம்பிங் ஆர்கன் ஆப் சம் வீக் ஸ்டெம்டு பிளான்ஸ் பற்று கம்பிகள் மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் மற்ற தாவரங்களையும் அல்லது பல ஆதாரங்களையும் பற்றுவதற்கு பயன்படும் உறுப்பு பற்றுக்கம்பி எனப்படும் ட்வின்னர் ஹவ் வீக் ஸ்டெம் தே they ஸ்டாண்ட் ஸ்டைட் ஆன் தேர் ஓன் பின்னு கொடி மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் நேராக நிற்க உதவுவது பின்னுக்குடி கொடி ஆகும் திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இ தமிழ் ஆர் அவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.